ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோல மேக்ஸுக்கான question ஆன்சர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் பஸ்ஸுல்ஸும் தான். ஸோ ஒரு 25 சம் எடுத்திருந்தோம். அது எப்படி சிம்பிளா சால்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்க, ரூபாய் 800க்கு 3 ஆண்டுகளில் 9/2% தனி வட்டியில் கிடைக்கும் வட்டியை 9 ஆண்டுகளில் 8% தனி வட்டி வீதத்தில் கொடுக்கும் தொகை என்ன? ஸோ இது வந்து வித்தியாசமா கேட்டிருக்காங்க. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரூபாய் 800க்கு 3 வருஷத்துல 9/2% வட்டி விகிதத்துல நம்மளுக்கு என்ன கிடைக்குது, ஒரு வட்டி கிடைக்குது. ஸோ இதுல ஒரு அமௌண்ட் கிடைக்கும். இந்த வட்டி வந்து எதுக்கு ஈக்குவலண்டா இருக்குது அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் தொகைக்கு 9 ஆண்டுகள்ல 8%லயும் அதே அளவுக்கு வட்டி தான் கிடைக்குது. அந்த அர்த்தத்துல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு எவ்வளவு வட்டி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் கண்டுபிடிச்சு வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா தான் போட்டிருக்கோம். PNR by 100 தான். ஸோ அதை போட்டாச்சு. ஸோ கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா 4. ஸோ அப்போ இதில் கிடைச்சிருக்கக்கூடிய வட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அப்படியே இருக்கக்கூடிய எப்படி நம்மளுக்கு கேன்சல் ஆகும். ஸோ 4 × 3 × 9. இப்போ இந்த வட்டி எதுக்கு சமமா இருக்குது, இவ்வளோ மறுபடியும் ஒரு டேம் கொடுத்துருக்காங்க, அதுல கிடைக்கக்கூடிய வட்டிக்கு சமமா இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. தொகை தெரியாது, எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். 9 ஆண்டுகள் 8% பை 100. அப்ப ஈக்குவல் என்ன வரும், 4 × 3 × 9. அப்போ 9 9 கேன்சல் ஆயிரும். 4 கேன்சல் பண்ணும்போது நம்மளுக்கு 2 வரும். ஸோ ரெண்டா இதை கேன்சல் பண்ணும்போது 1.5. அப்போ எக்ஸ் ஈக்குவல் எத்தனை, 1.5 × 100, அப்போ 150. ஸோ அவ்வளோதான். இதுதான் வித்தியாசமா கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் செட்ல கிடைக்கக்கூடிய வட்டி செகண்ட் செட்ல கிடைக்கக்கூடிய வட்டிக்கு சமமா இருக்குது, அதுதான் அர்த்தம். அடுத்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 9% ஆண்டு வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் கிடைக்கும் வட்டி தொகை 4016.25 அப்படின்னா அந்த தொகை. அப்ப ஐயோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. அப்ப ஐக்கு ஃபார்முலா என்னது, PNR by 100. அப்ப இதுல எல்லா வேல்யூயும் சப்ஸ்டிட் பண்ணிட்டு அசல் அந்த தொகை அப்படின்னா என்னது, அசல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப பாருங்க, இப்ப 4016.25 ஈக்குவல் டு பி தெரியாது அப்படியே வச்சுக்கலாம். என் வந்து 5, ஆர் வந்து 9 பை 100. இப்போ 100 அந்த பக்கம் மல்டிப்ளை பண்ணும்போது புள்ளி கேன்சல் ஆயிரும். பியோட வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னா 4016.25 டிவைடட் பை 9 × 5 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் 5ஆல கேன்சல் பண்ணும்போது 8 0 3 2 5. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து நம்மளுக்கு 9ஆல கேன்சல் ஆகும். ஸோ 9ஆல கேன்சல் பண்ணும்போது 8. 8925 தான் இதனுடைய ஆன்சர். அடுத்த சம் பாருங்க. ரூபாய் 8000க்கு மாதம் ஒரு ரூபாய்க்கு 6 பைசா என்ற வீதத்தில் 15 மாதங்களுக்கு கிடைக்கும் தனி வட்டி. இப்போ வட்டியும் மாசம் மாசம் தான் கால்குலேட் பண்றாங்க. பீரியட் ஆஃப் டைமும் நம்மளுக்கு எதுல கொடுத்துருக்காங்கன்னா மாதத்துலதான். அப்ப நம்ம இந்த ஆண்டுகளை எதுவுமே சேஞ்ச் பண்ணவே வேண்டாம். ஸோ அப்ப நம்மளுக்கு ஃபார்முலா தனி வட்டி தான் கேட்டிருக்காங்க. அப்ப ஐ ஃபார்முலா என்னது? அசல் வந்து 8000, என் வந்து 15 மாதங்கள், வட்டி வந்து ஒரு மாசத்துக்கு, அதாவது எப்படி கொடுத்தா 6 பைசா, ஒரு ரூபாய்க்கு 6 பைசா அப்படின்னா ரெண்டுமே பைசாவில மாத்திக்கலாம். அப்போ ஒரு ரூபாய் அப்படின்னா 100 பைசா தானே. அப்போ 100 6% அதுதான் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ 6/100, ரெண்டு 0 கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ என்ன வரும் அப்படின்னா 80 இன்ட்டு 15 இன்ட்டு 6. ஸோ அப்போ இதுல வந்து நான் பிரிச்சு எழுதிக்கலாம். அப்போ 80 இன்ட்டு 3 இன்ட்டு 5 இன்ட்டு 2 இன்ட்டு 3ன்னு வரும். ஸோ இதை 10 ஆக்கிருக்கலாம். இது 9 9 8 72. ஸோ இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7200. இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது ஈஸியாக வந்து நமக்கு என்ன செஞ்சிடும், கன்ஃபியூஷன் இல்லாமல் கேர்லெஸ் மிஸ்டேக் இல்லாமல் ஆன்சர் வந்துடும். அடுத்த சம் பாருங்க. அசல் ரூபாய் 1750 ஆனது ரெண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு முதலீடு செய்யப்படுகிறது. 8% தனிவட்டி வீதத்தில் முதலீடு செய்யப்பட்ட முதல் பகுதிக்கும் 6% தனிவட்டி வீதத்தில் முதலீடு செய்யப்பட்ட இரண்டாவது பகுதிக்கும் ஒரே வட்டி கிடைத்தது எனில் அந்த தனி வட்டி எவ்வளவுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டு பார்ட்டா நம்மளுக்கு என்ன பண்றாங்களா, இன்வெஸ்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அமௌண்ட் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது அமௌண்ட் என்ன வரும், 1750 மைனஸ் எக்ஸ் அப்படியே எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் அமௌண்ட் ஏஆ இருந்தா ரெண்டாவது அமௌண்ட் பி இப்படியே எடுத்துக்கலாம். ஏன்னா ஈக்குவல் அப்படிங்கும்போது நம்ம ஏபின்னு எடுத்தோம் அப்படின்னா ஈஸியா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏங்கிற அமௌண்ட்டுக்கு நம்மளுக்கு இயர் பத்தி எதுவுமே கொடுக்கல. இப்போ ஒரே வட்டி. அப்புறம் எப்பவுமே இயரை பத்தி எதுவுமே பேசல அப்படின்னா 1 இயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஒரு வருஷத்துக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, முதல் பகுதியை வந்து 8% தனி வட்டி, அப்போ 8/100. அப்போ அதே மாதிரி ரெண்டாவது பகுதி பின்னு எடுத்துக்கலாம். ஒரு வருஷம் அங்க என்ன வருது, 6 பை, அப்ப இதுல வந்து 100 100 கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் இங்க ரெண்டால கேன்சல் பண்ணும்போது 4 கிடைக்கும், இங்க வந்து 3 கிடைக்கும். அப்போ ஏ, அதாவது 4A equal to 3B. இதை நம்ம ஏபி தனியா ரேஷியோ ஃபார்மேட்ல அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்போ A by B equal to 3/4. அப்ப என்ன அர்த்தம், A is to B equal to 3:4. அப்ப என்ன அர்த்தம், ஏயோட பார்ட் வந்து 3, பியோட பார்ட் வந்து 4. மொத்தம் எத்தனை பார்ட்டு, 7 பார்ட். அப்ப 7x is equal to 1700. ஏன்னா மொத்த தொகை எதனா 1750 ரெண்டா பிரிக்கிறாங்க. ஸோ அதனால இது வரும். அப்ப எக்ஸோட வேல்யூ பாத்தீங்க அப்படின்னா 250. அப்ப ஏ பாருங்க, அப்ப ஏயினுடைய வேல்யூ வந்து 3ஆல மல்டிப்ளை பண்ணும்போது 750 ரூபா. பியோடைய வேல்யூ பாத்தீங்க அப்படின்னா 4ஆல மல்டிப்ளை பண்ணும்போது 1000 ரூபாய். ஏதாவது ஒரு அசலை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், கால்குலேட் பண்ணா ஈஸியா இருக்கும். நான் 1000 ரூபாய் எடுத்து பண்றேன். அப்போ 1000 ரூபாய்க்கு பியோடைய வட்டி சதவீதம் எவ்வளவு? 6 தான். அப்போ 6/100 ஒரு வருஷத்துக்கே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ என்ன வருது? 60 ரூபாய். இப்போ இதே நம்ம 750க்கும் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ 750க்கு 8% தான். ஒரு அப்போ 0 0 கேன்சல் ஆயிரும். 5ஆல கேன்சல் பண்ணும்போது 2, இங்க வந்து 5ஆல கேன்சல் பண்ணா 15, மறுபடியும் 2ஆல கேன்சல் பண்ணா 4. அப்போ 4 × 15 60. அப்போ ரெண்டுக்குமே சம வட்டி தான் கிடைக்குது. அப்போ நம்ம பண்ணது கரெக்டு. ஆன்சர் வந்து 60. அடுத்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தொகையானது 11% ஆண்டு தனி வட்டியில் 7/2 ஆண்டுகள் 9/2 ஆண்டுகளுக்கு தனித்தனியாக முதலீடு செய்யப்படுகிறது. அவற்றில் கிடைக்கும் தனி வட்டிகளின் வேறுபாடு. இப்ப நம்மளுக்கு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? வேறுபாடு. அப்போ I1 - I2 equal to 5500. So அப்போ ஒரு குறிப்பிட்ட தொகைனா சேம் அமௌண்ட் தான், ரெண்டுக்குமே சேமா தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வட்டி சதவீதம் 11/100. ஆண்டுகள் பாருங்க, ஃபர்ஸ்ட் பெரிய ஆண்டை எடுத்துக்கலாம், 9/2. அதே மாதிரி மைனஸ் அதே அசல் தான், அதே வட்டி சதவீதம் தான். எத்தனை ஆண்டுகள்? 7/2 ஆண்டு. இதை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது? 5500. அப்ப காமன் டேர்ம் எல்லாத்தையும் வெளியில எடுத்துடலாமா? பி காமனா இருக்குது, 11 காமனா இருக்குது, 100 காமனா இருக்குது, கீழே ரெண்டும் காமனா இருக்குது. அப்போ உள்ள என்ன இருக்குது? 9 - 7 = 5500. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். 11 பி டிவைடட் பை 100 இன்ட்டு 2 இருக்கட்டும். இப்போ 9 - 7னா 2 தான், ஈக்குவல் டு 5500. அப்போ 2 2 கேன்சல் ஆயிரும். 11ஆல இங்க கேன்சல் பண்ணும்போது 500 கிடைக்கும். அப்போ பியோட வேல்யூ என்னது? 500 இன்ட்டு 100 நம்மளுக்கு என்ன வரும்? 50,000 தான் ஆன்சர். இந்த மாதிரி கண்டிஷன் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வந்து கரெக்டா வந்துடும். அடுத்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 13 ஆண்டுகளில் கிடைக்கும் தனி வட்டி 2500. வட்டி வீதமானது முதல் 3 ஆண்டுகளுக்கு 4%, அடுத்த 4 ஆண்டுகளுக்கு 5%, 7 ஆண்டுகளுக்கு பிறகு 8% அப்படின்னா அந்த தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல மூணா இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனா நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா என்னது? நம்ம இனிஷியலா பே பண்ணக்கூடிய அமௌண்ட், அதாவது பிரின்சிபல் அமௌண்ட் வந்து எல்லா இயருக்குமே சேமா தான் இருக்கும். அவ ஃபர்ஸ்ட் ஒரு டியூரேஷன்ல கிடைக்குது, அடுத்த டியூரேஷன்ல வேற வட்டி கிடைக்குது, அடுத்த டியூரேஷன்ல வேற வட்டி கிடைக்கும். அப்ப எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா என்ன கிடைக்குது? 2500. இதுதான் கண்டிஷன். அப்போ பி அப்படிங்கிற அமௌண்ட் ஃபர்ஸ்ட் 3 வருஷத்துக்கு, அப்ப நம்ம 3ன்னு எடுத்துக்கலாமா? எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்? 4%. அப்ப 4/100. அதே அளவு அதே பி தான். அடுத்து எத்தனை வருஷத்துக்கு? 4 வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா 5/100.
இப்ப இதுல எத்தனை வருஷம் முடிஞ்சிட்டு? 7 வருஷம் முடிஞ்சிட்டு. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 13 ஆண்டுகளில். அப்ப நம்ம எவ்வளவு வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னா 13 ஆண்டுகள் வரைக்கும் தான் பார்க்கணும். ஸோ அப்ப இதுல வந்து பாருங்க, அதே மாதிரி பி அப்படிங்கிற அமௌண்ட் தான் 3 7 வருஷம் முடிஞ்சிட்டு. ஏன்னா இப்ப என்ன எத்தனை வருஷம் பேலன்ஸ் இருக்குது? 6 வருஷம். அப்ப மீதி உள்ள வருஷங்களுக்கு எவ்வளவு? 8%. எல்லாத்தையும் ஆட் பண்ணா 2500. இப்ப இதுல காமன் டேர்ம் ஃபர்ஸ்ட் வெளியில எடுத்துடலாம். 4 எல்லாத்துலயுமே காமனா இருக்கு. அதனால நான் 2 இன்ட்டு 4ன்னு பிரிச்சு வச்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி காமனா எடுத்து பண்ணும்போது நம்மளுக்கு சிம்பிளிஃபிகேஷன் பண்றது ஈஸியா இருக்கும். ஸோ அப்போ 4 எடுத்துடலாம், பி எடுத்துடலாம், கீழே வந்து 100. ஸோ வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ள என்ன இருக்குது? 3 + 5 + இங்க வந்து 12ன்னு இருக்கும். ஈக்குவல் டு 2500. இப்போ 4, இப்போ 4ஐயும் 100ஐயும் கூட கேன்சல் பண்ணிக்கலாம். இங்க 25ஆ மாறிடும். அப்போ 25 அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை ஆட் பண்ணுங்க, 20ன்னு கிடைக்கும். ஈக்குவல் டு 2500. ஸோ அப்போ இதை வந்து மறுபடியும் இங்க ஒரு 0 இங்க ஒரு 0 கேன்சல் ஆயிரும். அது எப்படி இருக்கட்டும். அப்போ இப்போ பி ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் அப்படின்னா 250 இன்ட்டு 25 டிவைடட் பை 2. ஸோ அப்போ இதுல வந்து பாருங்க 6250 பை 2ன்னு கிடைக்கும். இதை மறுபடியும் கேன்சல் பண்ணும்போது 3125. ஸோ ஆன்சர் வந்து 3125 தான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம கண்டிஷன் மட்டும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை மட்டும் சப்ஸ்டிட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் வந்துடும். அடுத்த சம் பாருங்க, ஒருவர் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு வங்கியில் தனி வட்டியில் முதலீடு செய்கிறார். 15 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தொகை 7 மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அது 10 மடங்காகும்? ஸோ இது மடங்குகள் கணக்கு ரொம்ப சிம்பிளா தான் கேட்டிருக்காங்க. ஃபார்முலா படியும் பண்ணலாம், ஷார்ட்கட்டா இருக்குது. ஸோ இப்போ பாருங்க, 15 வருஷத்துல அது எவ்வளவு ஆகுதான்? இந்த தனி வட்டி 15 ஆண்டுகளுக்கு பிறகு 7 மடங்காகுது. ஷார்ட்கட்ல போடும்போது மடங்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதுல இருந்து 1 கழிச்சு போடணும். அப்ப 15 இங்க 6 போடுங்க. ஏன்னா 7 மடங்கு ஆகுதுன்னா 7ல இருந்து 1 கழிச்சிட்டோம்னா 6. இப்ப என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு தெரியாது, 10 மடங்காகும். 10 அப்படின்னு நம்ம என்ன போடணும்? 1 கழிச்சுட்டு 9. இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணி போட்டீங்கன்னா ஆன்சர். அப்ப எக்ஸ் இன்ட்டு 6 ஈக்குவல் டு 15 இன்ட்டு 9. ஸோ இப்போ இதை மறுபடியும் கேன்சல் பண்ணும்போது 3ஆல கேன்சல் பண்ணா இங்க 2 கிடைக்கும். இங்க வந்து 3ஆல கேன்சல் பண்ணும்போது 3. இப்போ எக்ஸ் is equal to 45 by 2. அப்போ அதோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 22.5 தான் இதனுடைய ஆன்சர். அடுத்த சம் பாருங்க, ரூபாய் 25,000 ஆனது 48 மாதங்களில் தனி வட்டியில் 31,000 என மாறினால் தனி வட்டி வீதம் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதுல வந்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடியது அசல். அந்த அசல் வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து 48 மாதங்கள் அப்படிங்கும்போது நமக்கு எத்தனை வந்துடும்? 4 வருஷம். 4 வருஷத்துல எவ்வளவு மாறுதான்? 31,000. அப்ப இதுல ரெண்டு மாடல்ல பண்ணலாம். ஏ ஃபார்முலா போட்டு பண்ணலாம், ஐ ஃபார்முலா போட்டும் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, மொத்த தொகை வந்து 36,000. அதுல இருந்து நம்ம அசலை கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? வட்டி வந்து கிடைச்சிரும். ஸோ வட்டி வேணும் அப்படின்னா இங்க வந்து 6. ஸோ 6000 ரூபாய் வட்டி. அப்புறம் நம்ம ஐ ஃபார்முலாலே போட்டுடலாம்ல. அப்ப ஐயோட வேல்யூ வந்து 6000 ஈக்குவல் டு அசல் எவ்வளவு? 25,000. 4 வருஷத்துக்கு வட்டி வீதம் தான் கேட்டிருக்காங்க. R/100 அப்படியே போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதுல வந்து இங்க 3 0 இங்கே கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ 4ஆல கேன்சல் பண்ணும்போது இங்கே 25 25 25 கேன்சல் ஆயிரும். அப்போ ஆரோட வேல்யூ என்ன கிடைக்குது? 6% தான் கரெக்டு. ஏ ஃபார்முலால போட்டாலும் உங்களுக்கு அதே ஆன்சர் தான் கிடைக்கும். அடுத்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு கிடைக்கும் தனி வட்டியானது 4 ஆண்டுகளில் அந்த தொகையை போல 8/5 பங்கு. இப்போ வந்து வட்டி தான் மடங்குன்னு கொடுத்துருக்காங்க, தொகையை போல இத்தனை மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்மளுக்கு ஃபார்முலா என்ன வரும் அப்படின்னா NR equal to X into 100. இதை சப்ஸ்டிட் பண்ணுங்க. என்னோட வேல்யூ 4, 4 வருஷத்துல 6 தான் கேட்டிருக்காங்க. எத்தனை மடங்கு ஆகுது? 8/25 மடங்காச்சு. அவ்வளவுதான். இதை கேன்சல் பண்ணா 4 4 4 கேன்சல் ஆயிரும். அப்போ ஆரோட வேல்யூ எத்தனை? 8%. இந்த ஈஸியா தான் கேட்டிருக்காங்க, டைரக்டாவே ஆன்சர் வந்துருது. அடுத்து ஒரு குறிப்பிட்ட தொகையின் மீதான தனி வட்டி வீதமானது 5% இருந்து 7% உயரும் போது வட்டியானது 200 அதிகரிக்கிறது எனில் அந்த தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியா போட்டலாம். இப்ப நார்மலா 5% இருக்கும்போது ஒரு வட்டி கிடைச்சிருக்குது. இப்ப எக்ஸ்ட்ரா ஒரு 2% நான் ஆட் பண்றேன். அப்பதான் நமக்கு எத்தனை பர்சன்டேஜா மாறும்? 7% மாறும். அப்போ 2% கூடுறதுனால எனக்கு எவ்வளவு அதிகரிக்குது? 200 ரூபாய் அதிகரிக்குது. அப்ப என்ன அர்த்தம்? 2% வேல்யூ 200 இருந்துச்சுன்னா இனிஷியல் அமௌண்ட்டை நம்ம 100% எடுத்துக்கலாம். அப்போ 100% வந்து என்ன? இது நம்ம பர்சன்டேஜ் படியே நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ 200 இன்ட்டு 100ன்னு சொல்லிட்டு வரோம். அப்போ 100 இன்ட்டு 100 10,000. இது நம்ம பர்சன்டேஜ்ல சால்வ் பண்றது. இன்னொரு மெத்தட் இருக்குது. இப்போ பாருங்க, வட்டி வீதம் 2% அப்படின்னா 200 ரூபாய். அப்ப இது வந்து ஐயோட வேல்யூ 200, ஆரோட வேல்யூ 2%, என் ஈக்குவல் நான் 1ன்னு எடுத்துக்கிடுறேன். அப்ப இதுலயே நம்ம போட்டாலும் நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். பிஎன்ஆர் ஃபார்முலா தான். அப்போ பியோட ஐயோட வேல்யூ 200 equal to P into N வந்து 1, இங்க வந்து என்ன வரும்? 2/100. அப்ப இதை நீங்க கேன்சல் பண்ணுங்க. இதுக்கும் ஆன்சர் என்னதான் வரும்? 10,000 தான் வரும். ஸோ எந்த மெத்தட்லனாலும் நம்ம சால்வ் பண்ணிக்கலாம், ஈஸியா வந்து வந்துடும். ஸோ அடுத்து வந்து பஸ்ஸஸ்ல வந்து கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, PQRSTM இந்த 6 மாணவர்கள் 1 முதல் 6ஆம் வகுப்பை சார்ந்தவர்கள். ஒவ்வொருவருக்கும் பிடித்த வெவ்வேறு நிறங்களும் கொடுத்திருக்காங்க. அவங்க படிக்கக்கூடிய கிளாஸும் டிஃப்ரெண்ட், அவங்களுக்கு பிடிச்ச கலரும் டிஃப்ரெண்ட். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன், PQRST லாஸ்டா M எழுதி வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் அவங்களுடைய கலர்ஸ், அதுக்கப்புறம் அவங்களுடைய கிளாஸ், இதனால ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் அப்படியே பண்ணலாம். Q என்பவருக்கு பிடித்த நிறம் கருப்பு. அப்போ Q எங்க இருக்காரு? இங்க. அப்போ அவருடைய பிடித்த நிறம் வந்து பிளாக் அப்படின்னு நாம நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனா அவர் 4 அல்லது 5 படிக்கல. இப்ப 4ஆம் வகுப்பும் கிடையாது, 5ஆம் வகுப்பும் கிடையாது. நம்பர் போட்டுட்டு கட் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு அதுக்கப்புறம் குழப்பாது. அதுக்காக இப்படி போடுறது பெஸ்ட்.
பி என்பவர் 2ஆம் வகுப்பில் படிக்கிறார். ஸோ பி உடைய வகுப்பு என்னது? 2. இது கன்ஃபார்மா தெரியும், அதை போட்டுடலாம். எம் என்பவருக்கு பிடித்த நிறம் நீலம். எம் எங்க இருக்காரு? இங்க இருக்காரு. அவருக்கு பிடித்த நிறம் என்ன கொடுத்திருக்காங்க? ப்ளூன்னு கொடுத்திருக்காங்க. அவர் 4ஆம் வகுப்பில் படிக்கவில்லை. அப்ப இவர் வந்து 4ஆம் வகுப்புல படிக்கல. அப்ப 4 போட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் நிறம் பிடித்த நபர் 6ஆம் வகுப்பில் படிக்கிறார். ஆனா யாருன்னு தெரியாது. ஆனா எல்லோ வந்து என்ன கொடுத்திருக்காங்கன்னா 6ன்னு கொடுத்திருக்காங்க. ஸோ இது நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம், இல்ல இங்க போட முடியாதுல்ல. அடுத்து எஸ் என்பவருக்கு பிடித்த நிறம் பிங்க். எஸ் எங்க இருக்கிறாரு? இங்க இருக்கிறாரு. அவருக்கு பிடிச்ச நிறம் வந்து பிங்க்னு கொடுத்துட்டாங்க. மேலும் அவர் முதலாம் வகுப்பில், அவருடைய கிளாஸும் கொடுத்துட்டாங்க, முதல் வகுப்பு. ஸோ ஃபர்ஸ்ட்னு கொடுத்தாச்சு. ஆர் என்பவர் 6ஆம் வகுப்பில் படிக்கவில்லை. இப்ப ஆர் எங்க கொடுத்துருக்காங்க? இதுல கொடுத்துருக்காங்க, 6ஆம் வகுப்புல படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இவ்வளவுதான் நம்மளுக்கு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்ப இதுல வந்து பாருங்க, என்ன எவ்வளவு இது ஃபில் பண்ணல, டீக்கு போடல, அதுக்கப்புறம் ஆருக்கு போடல, கியூவுக்கும் போடல. இப்ப நம்மளுக்கு 1 2. அப்ப நம்மளுக்கு என்ன கிளாஸ்ல என்ன போட வேண்டியது இருக்குது? 3 போடணும், 4 போடணும், 5 போடணும், 6 போடணும். ஸோ அப்ப இதுல வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மஞ்சள் நிறம் பிடித்த நபர் 6ஆம் வகுப்பில் படிக்கிறார். அப்ப இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வராது? 6ஆம் வகுப்பு. இதுல மஞ்சள் கண்டிப்பா வரவே வராது. ஸோ இப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்ப இதுல வந்து நம்மளுக்கு 3ஆம் கிளாஸ் 4 5 6 இந்த 4மே நம்ம போடணும். ஆனா நம்மளுக்கு இதுல பாருங்க, இந்த இடத்துல வந்து 3ம் போடலாம், 6ம் போடலாம். ஆனா 6க்கு என்ன கொடுத்துருக்காங்க? எல்லோ கலர் பிடிக்கும்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம இதுல 6 போட்டோம் அப்படின்னா இங்க எல்லோ வரணும். அப்ப பிளாக் வந்திருக்கிறதுனால இதுல என்ன போட முடியாது? 6 நம்பர் போட முடியாது. அப்ப இதுதான் 3. அப்புறம் நமக்கு எதுல 6 வரும்? எந்த கலருமே கொடுக்கல. அப்ப இது கண்டிப்பா எல்லோவா தான் இருக்கும். இது 6. ஏன்னா இதுல 6ஆம் கிளாஸ் படிக்கலன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இதுல நம்ம என்ன பண்ணக்கூடாது? எல்லோ வந்து போட முடியாது. அப்ப ஷேரா இதுதான் வந்து எல்லோ 6. இதே மாதிரி அப்ப இப்ப 3 போட்டாச்சு, 6 போட்டாச்சு. இந்த இடத்துல 4 வராது அப்படின்னா கண்டிப்பா இதுல என்னதான் வரும்? 5 தான் வரும். அப்ப இதுலதான் நம்மளுக்கு யார் வருவாங்க? 4 வந்து வரும். இப்ப கலர்ஸ் பாருங்க, கலர்ஸ் இன்னும் எதெல்லாம் ஃபில் பண்ணல? ப்ளூ, இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிவப்பு, கருப்பு, நீலம், மஞ்சள், பச்சை. அப்ப சிவப்பும் பச்சையே தான். ஆனா சிவப்பு பச்சையை பத்தி அவங்க எதுவுமே கொடுக்கவே இல்லை. அப்ப இவங்களுக்கு சிவப்பு வரலாம், பச்சையும் வரலாம். இவங்களுக்கு சிவப்பு வந்துச்சுன்னா இவங்களுக்கு பச்சை, இவங்களுக்கு பச்சை வந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து சிவப்பு. அப்ப இது ரெண்டுமே நம்மளுக்கு வந்து பாசிபிலிட்டி வந்து இருக்குது. எக்ஸாக்டா சொல்ல முடியாது, ஏன்னா அதை பத்தின டேட்டா எதுவுமே கொடுக்கல. அப்ப இதுதான் நம்மளுக்கு கண்டிஷனு. அப்ப நம்மளுக்கு பாருங்க, இப்ப நம்ம ஓரளவு போட்டதுல என்னெல்லாம் வந்துட்டு பி வந்து 2ஆம் கிளாஸ், கியூ வந்து 3ஆம் கிளாஸ், ஆர் 4ஆம் கிளாஸ், எஸ் 1ஆம் கிளாஸ். கிளாஸ் வந்து கரெக்டா வந்துட்டு கலர் மட்டும் நம்மளுக்கு 3 இது கன்ஃபார்ம், 4 இது கன்ஃபார்ம், 2 மட்டும் நம்மளுக்கு என்னது கெஸ்ஸிங். இப்போ கொஸ்டின் பாருங்க, ஆர் என்பவர் எந்த வகுப்பில் படிக்கிறார்? அப்ப ஆரோடைய கிளாஸ் என்னது? 4ஆம் வகுப்பு. அப்ப ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து 4. அடுத்து ஆர் என்பவருக்கு பிடித்த நிறம் என்னது? இங்க நம்மளுக்கு பச்சை வரலாம், சிவப்பு வரலாம். அப்ப நம்மளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இதுல வந்து ரெண்டுமே வர்றதுக்கு எக்ஸாக்டா பச்சை வரும்னு சொல்ல முடியாது. அதனால நம்மளுக்கு இது இவற்றில் எதுவுமே இல்லதான் வரும். ஏன்னா அதுல பாசிபிலிட்டி வர்றதுனால நம்ம இதுதான் நம்ம சூஸ் பண்ணி ஆகணும்.
அடுத்து பி என்பவருக்கு பிடித்த நிறம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பியுக்கும் அதே மாதிரி தான் சிவப்பு அல்லது பச்சை. அப்போ இதுல நம்மளுக்கு அது இல்லை, டேட்டா வந்து இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ண, தகவல் போதாது. இதுக்குமே நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இதுக்குமே நம்ம தகவல் போதாதுன்னு தான் எடுத்துக்கலாம். ஏன்னா கரெக்டா எதுவுமே இல்லை, அதனால தகவல் போதாதுன்னு கொடுத்துருந்தா அதுதான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஆப்ஷன் இல்லாததுனால இவற்றில் எதுவுமே இல்லை. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா சரியானது எதுன்னு கொடுத்துருக்காங்க. P2 மஞ்சள். ஸோ பி வந்து 2ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க, அவங்களுக்கு பிடித்த நிறம் மஞ்சள்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. Q வந்து 3ஆம் கிளாஸ் பச்சை நிறம். Q வந்து 3ஆம் கிளாஸ், ஆனா என்ன நிறம்? கருப்பு நிறம். அப்ப இதுவும் தப்பு. அடுத்து S வந்து 1ஆம் கிளாஸா, S வந்து 1ஆம் கிளாஸ் பிங்க், ஆனா இங்க கருப்புன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுவும் தப்பு. T வந்து 5ஆம் கிளாஸ், T வந்து 5ஆம் கிளாஸ். ஸோ இதுவும் தப்பு. ஏன்னா T வந்து 5ஆம் கிளாஸ்க்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மஞ்சள் கொடுத்துருக்காங்க. சார் நம்மளுக்கு வந்து இங்க 5ஆம் கிளாஸ் டீயோடைய கலர் வந்து 6ஆம் கிளாஸ் மஞ்சள், ஆனா இங்க 5 மஞ்சள்னு கொடுத்தனால இதுவும் தப்பு தான். அப்ப ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா இதுவும் இவற்றில் எதுவுமே இல்லைதான். அடுத்து எம் என்பவர் எந்த வகுப்பில் படிக்கிறார்? ஸோ எம்மோடைய கிளாஸ் என்ன கொடுத்துருக்காங்க? 5ஆம் கிளாஸ். அப்ப ஆன்சர் வந்து இதுக்கு 5. ஸோ கொஸ்டின் வந்து இந்த மாதிரி தான், கொஞ்சம் புரிஞ்சு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் கரெக்டா இருக்கும். ஸோ அடுத்த பாருங்க, 7 மரங்கள், மா, எலுமிச்சை, ஆப்பிள், அசோகா, வாழை, கொய்யா, பப்பாளி அப்படின்னு ஒரு 7 மரங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ வரிசையா நடுறாங்க. அப்போ 7 டேஷ் வந்து போட்டு வச்சுக்கலாம். 6 7. சரி, இப்ப என்ன கொடுத்துருக்காங்கன்னா பப்பாளி மரமானது எலுமிச்சையின் வலதுபுறத்தில் 4. ஸோ அப்போ நம்மளுக்கு இது எதுல போடணும்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றுக்கா போட்டு வச்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பப்பாளி மரம் இதுல போட்டோம் அப்படின்னா எலுமிச்சையினுடைய இப்ப நம்மளுக்கு எந்த டைரக்ஷன் கொடுக்கல. அப்ப நம்ம நார்மலா வந்து இதை லெஃப்ட்னு எடுத்துக்கலாம், இதை வந்து ரைட்டுன்னு எடுத்துக்கலாம். ஸோ பப்பாளி மரம் எப்படி இருக்குது? எலுமிச்சையினுடைய வலதுபுறம். அப்ப எலுமிச்சை இதுல போட்டோம் அப்படின்னா வலது பக்கம் 4வது, 1 2 3 4வது பிளேஸ்ல தான் யார் இருக்கா? பப்பாளி வந்து இருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிஷன் கொடுத்தாச்சு. ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா அசோக மரமானது வலது முனை. அப்ப லாஸ்ட் இடம் வந்து யாருக்கு? அசோக மரம் வலது முனை அப்படிங்கறதுனால கன்ஃபார்மா இது நம்ம போட்டுடலாம். அடுத்து மா மற்றும் கொய்யா மரங்கள் எலுமிச்சை மரத்தின் உடனடி பக்கத்தில். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா எலுமிச்சைக்கு ஒரு பக்கம் மா இருக்குது, ஒரு பக்கம் அதுதான் உடனடி பக்கம்னு கொடுத்துருக்காங்க. அப்ப எலுமிச்சை சென்டர்ல போட்டோம் அப்படின்னா ஒண்ணு மா இந்த பக்கம் வரலாம், கொய்யா இந்த பக்கம் வரலாம். இதுவும் ஒரு பாசிபிலிட்டி தான். இல்லாட்டினா கொய்யா இந்த பக்கம் வரலாம், மா வந்து இந்த பக்கம் வரலாம். ஏன்னா அவங்க எந்த வலதா இடதான்னு கொடுக்கவே இல்லை. அப்ப நம்மளுக்கு பாசிபிலிட்டியை நம்ம போட்டு வச்சுக்கலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வாழை மரமானது மாமரத்தின் உடனடி பக்கத்தில். மாக்கு பக்கத்துல வந்து யார் இருக்காங்களா, அப்ப இந்த பக்கம் வரலாம். இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? இந்த இடத்துல வரலாம். ஸோ அப்ப இதுவும் பாசிபிலிட்டி தான், இதுவும் பாசிபிலிட்டி தான். ஸோ இப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப ரெண்டு பாசிபிலிட்டி வந்திருக்கு. ஒண்ணு வந்து இந்த ஆர்டர்ல வரலாம், இல்லாட்டினா நம்மளுக்கு இந்த ஆர்டர்ல வரலாம். ஸோ நான் ரெண்டையும் போட்டு பாக்குறேன். ஃபர்ஸ்ட் நான் இந்த கேஸ் எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்றேன், வாழை, மா, எலுமிச்சை, கொய்யா. இப்ப இந்த ஆர்டர்ல நம்ம அரேஞ்ச் பண்றோம் அப்படின்னா எலுமிச்சையில இருந்து நம்மளுக்கு 4வது பிளேஸ் தான் நம்ம என்னன்னு பார்த்தோம், பப்பாளி மரம்னு பார்த்தோம். அப்போ 1 2 3 4ல தான் பப்பாளி வருது.
இப்ப பாருங்க, 1 2 3 4 5 பழம் நம்ம போட்டுட்டோம். இடையில தான் 2 பழம் போடுற மாதிரி இருக்கு. ஆனா அவங்க என்ன கொடுத்துட்டாங்க? அசோகா தான் லாஸ்ட் எண்ட்ல. அப்ப இந்த வருஷப்படி பார்த்தோம்னா லாஸ்ட் எண்ட்ல என்னது இருக்கு? பப்பாளி இருக்குது. அப்ப அசோகா ஒண்ணு இதுல போடுவோம், ஆப்பிள் ஒண்ணு, இதுதான் ரெண்டையும் மாறி மாறி வரும். அப்ப இந்த கேஸ் நம்மளுக்கு என்ன செய்யாது? வராது. அப்ப இந்த ஃபர்ஸ்ட் கேஸ் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டுமே போட்டு பார்த்துட்டு போட்டாதான் நமக்கு ஆன்சர் வந்து கரெக்டா வரும். அப்ப நம்மளுக்கு என்ன ஆர்டர் கரெக்டா வரும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கொய்யா, எலுமிச்சை, அதுக்கப்புறம் மா, அடுத்து வாழை. இப்ப பாருங்க, எலுமிச்சையில இருந்து நாலாவது இடம் 1 2 3 நாலாவது இடத்துலதான் எது இருக்குது? பப்பாளி வந்து இருக்குது. ஃபைனல். அப்ப பாருங்க, 1 2 3 4 5 ஆறாவது இடத்துலதான் பப்பாளி. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன போட்டலாம்? அசோகா வந்து போட்டுடலாம். அப்ப விடுபட்டது நமக்கு ஒன்னே ஒண்ணுதான் வருது. அப்ப இதுலதான் யார் வருவாங்க? ஆப்பிள் வந்து வருவாங்க. அப்ப இதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஆர்டர். அப்போ ஃபர்ஸ்ட் இதை சால்வ் பண்ணும்போது என்னென்ன பாசிபிலிட்டி எல்லாம் வருமோ போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி நம்மளுக்கு என்ன செஞ்சிடும்? ஒரே ஒரு ஆன்சர் தான் வரும். இப்ப என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க, எந்த மரம் நடுவில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப எந்த மரம் நடுவுல இருக்குது? சோ நடுவுனா 1 2 3 நாலாவதா இருக்கக்கூடியது. இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3. அப்ப வாழை மரம் தான் நடுவுல இருக்குது. அப்புறம் வாழை தான் கரெக்ட். அடுத்து பாருங்க, எந்த அதே தான் கேட்டிருக்காங்க. அடுத்து எந்த மரம் இடது முனையில் அமைந்துள்ளதுன்னு கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த எண்ட்ல அசோகா இருக்கா? அப்ப இந்த எண்ட்ல என்னது இருக்குது? கொய்யா இருக்கு. அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொய்யா. அடுத்து கொய்யா மரத்திலிருந்து ஆப்பிள் மரத்தினுடைய இடம். அப்ப கொய்யாவில இருந்து ஆப்பிள் எந்த பக்கம் இருக்குது? வலது பக்கம் இருக்குது. 1 2 3 நாலாவது பிளேஸ்ல தான் ஆப்பிள் வந்து இருக்குது. அப்ப கொய்யா மரத்துல வலதுபுறத்தின் நாலாவது பிளேஸ். அடுத்த கொஸ்டின் பாருங்க, மா மற்றும் அசோகா மரங்களுக்கு இடையில் எத்தனை மரங்கள் உள்ளன? அப்ப மாவும் அசோகாவும் இங்க இருக்கு. அப்ப இடையில 1 2 3 மரங்கள் இருக்குது. இப்ப ஆன்சர் வந்து 3. தவறான இணை எது இருக்கிறது? எலுமிச்சை மா, வாழை ஆப்பிள், மா வாழை. இப்ப பாருங்க, எலுமிச்சை மா பக்கத்து பக்கத்துல இருக்குதா? அடுத்தாப்புல மா வாழை ஆப்பிள், வாழை ஆப்பிளும் பக்கத்து பக்கத்துல தான் இருக்குது. அதுக்கப்புறம் மா வாழை, ஸோ மாவும் வாழையும் பக்கத்து பக்கத்துல தான் இருக்குது. லாஸ்ட் ஆப்பிள் அசோகா, ஆப்பிளும் அசோகாவும் என்ன சில பக்கத்து பக்கத்துல இல்லை. அப்ப தவறா இருக்கிறது. அதாவது அந்த இதுல கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணாதது என்னதுதான்? இதுதான். அப்ப ஆன்சர் வந்து இதுதான் ஆன்சர். அடுத்து பாருங்க, 8 நண்பர்கள் எல்லாம் PQRSTV வட்ட வடிவில் மையத்தை நோக்கி அமர்ந்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வட்டம் 8 பேர் போட்டுக்கலாம். ஸோ 8 பேர் போட்டாச்சு. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா எல் என்பவர். ஸோ ஃபர்ஸ்ட் எல் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் ரைட் எல்லாத்துக்கும் போட்டு வச்சுக்கலாம். அப்ப நமக்கு கன்ஃபியூஷன் இல்லாம இருக்கும். சரி, இப்ப என்ன கொடுத்துருக்காங்கன்னா எல் என்பவர் எம்முக்கு வலது பக்கம். அப்ப எம் எங்க இருக்கோ அதோடைய வலது பக்கத்துல இருந்து மூணாவது பிளேஸ். அப்போ இதுதான். அப்ப எம்மோட பிளேஸ் இதுவா இருந்துச்சுன்னா 1 2 மூணாவது பிளேஸ்ல தான் யார் இருக்காங்க? எல் வந்து இருக்காங்க.
அதே எல் தான் பிக்கு இடது பக்கம். அப்ப பி வந்து இடது பக்கம் ரெண்டாவது இடம். அப்ப இதுதான் பி உடைய இடம். இதா இருந்துச்சுன்னா இவங்களுடைய லெஃப்ட் தான் இது, ரெண்டாவது பிளேஸ்ல தான் எல் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓகேவா? ஆர் மற்றும் எஸ் இருவரும் அருகருகே அமர்ந்துள்ளனர். அப்போ நம்மளுக்கு இதெல்லாம் வரல, பக்கத்து பக்கத்துல இருக்காங்க. அப்ப ரெண்டு பேர், அப்ப ஒண்ணு இந்த இடத்துலயும் வரலாம், இந்த இடத்துலயும் வரலாம். ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கிறதுனால அது அப்படியே இருக்கட்டும். கியூ என்பவர் டிக்கு வலதுபுறத்தில் இரண்டாவதாக உள்ளார். அப்ப இதுல கியூ டி நம்ம போடல. வி என்பவர் எஸ்க்கு வலதுபுறத்தில் இரண்டாவதாக உள்ளார்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இதுல இப்ப நம்ம இப்போ ஆர் எஸ் நம்ம போட்டு வைக்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இதை போட்டு வைக்கலாம். இந்த இடத்துல ஆர் போடுறேன், நான் இந்த இடத்துல எஸ் போடுறேன். ஒருவேளை இந்த இடத்துல எஸ் வரலாம், இல்லாட்டினா இந்த இடத்துல ஆர் வரலாம். நம்ம இந்த கண்டிஷன் போட்டு பார்க்கலாம். சரியா? இப்ப ஆர் எஸ் கொடுத்திருக்காங்க. அப்ப இவர்கள் யாரும் எல்லுக்கு பக்கத்துல இல்ல. அப்ப நம்ம கண்டிப்பா என்ன பண்ணக்கூடாது, ஆர் எஸ் இந்த இடத்துல வரக்கூடாது. ஏன்னா யாராவது ஒருத்தர் கூட யாருக்கு பக்கத்துல வரக்கூடாதுன்னு கொடுத்துட்டாங்க, எல்லுக்கு பக்கத்துல வரக்கூடாதுன்னு கொடுத்துட்டாங்க. கண்டிப்பா இந்த இடத்துல ஆர்எஸ் வரவே வராது. இந்த தான் அதோடைய பொசிஷன். ஒண்ணு வந்து ஆர் இதெல்லாம் இருக்கலாம், இல்லாட்டினா எஸ் இருக்கலாம். அப்போ இதுதான் ஒண்ணு இது பாசிபிள், இல்லாட்டினா இது பாசிபிள். ஸோ அப்படியே இருக்கட்டும். இப்போ கியூ என்பவர் டிக்கு வலதுபுறத்தில் இரண்டாவதாக உள்ளார். சரி, நம்ம டி பொசிஷன் போடல, அதனால அப்படியே இருக்கட்டும். வி என்பவர் எஸ்க்கு வலதுபுறத்தில். நான் இப்ப எஸ் ஓடைய பொசிஷன் இதுவா இருந்துச்சுன்னா இவங்களுடைய வலதுபுறத்துல ரெண்டாவது பிளேஸ். வலதுபுறத்துல பார்க்கும்போது ரெண்டாவது பிளேஸ்ல யார் இருக்கா? எம் வந்து இருக்காங்க. அப்ப எஸ் இந்த இடத்துல என்ன செய்யாது, வராது. அப்ப கண்டிப்பா இந்த இடத்துல ஆர் தான் வரும். அப்ப இந்த இடத்துல ஆர் வந்துச்சுன்னா இந்த இடத்துல எஸ் வரும். இப்ப எஸ்க்கு வலதுபுறத்துல ரெண்டாவது பிளேஸ் இதுதானே. இப்ப இதுலதான் யார் இருக்காங்க? வி வந்து இருக்காங்க. புரியுதா? அப்போ ஓரளவு போட்டுட்டாம இன்னும் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் தான் போடல. கியூவும் டியும். கியூ என்பவர் டிக்கு வலதுபுறத்தில் இரண்டாவதாக உள்ளார். அப்ப இதுல இருந்து வலது பக்கம் அப்படிங்கும்போது இங்க வந்துரும். அப்ப இந்த இடத்துலதான் வலது பக்கம். அப்ப கியூ என்பவர் டியோடைய வலதுபுறத்துல. அப்ப டி இந்த இடத்துல போட்டோம் அப்படின்னா டியோடைய வலதுபுறத்துல ரெண்டாவது பிளேஸ்ல தான் யார் இருக்காங்க? கியூ. அப்ப 8 பேருடைய கொஸ்டின் கரெக்டா போட்டாச்சு. இதுதான், இதை தாண்டி என்ன செய்யாது, வராது. இப்ப கொஸ்டின் பாருங்க. விக்கு இடதுபுறத்தில் மூன்றாவதாக இருப்பது யார்? இப்ப வி எங்க இருக்காங்க? இந்த இருக்காங்க. இடது பக்கம் போது இது மூணாவது இடம், 1 2 3. அப்ப யார் இருக்கா? ஆர் தான் இருக்காங்க. அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க? பிக்கு அருகில் அமர்ந்திருப்பவர்கள், அதாவது பிக்கு பக்கத்து பக்கத்துல, அதாவது இந்த சைடும் அந்த சைடும் இருக்கிறவங்க யாருன்னு கொடுத்திருக்காங்க. ஆரும் கியூ தான் இருக்காங்க. அப்ப என்ன வரும்? R Q. அடுத்து எஸ் மற்றும் எல்லுக்கு இடையில் எத்தனை பேர்? எஸ்ஸும் எல்லும் இந்த பக்கமா அந்த பக்கமான்னு கொடுக்கல. ஆனா ரெண்டு பக்கமும் பாருங்க ஈக்குவலா தான் இருக்காங்க. எத்தனை பேரு? இந்த பக்கம் பார்த்தாலும் 3 பேர் தான், இந்த பக்கம் பார்த்தாலும் 3 பேர் தான். அப்ப ஆன்சர் வந்து 3. ஸோ இது வந்து இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணணும். அடுத்து பாருங்க, ABCDEF ஆகிய 6 நாடகங்கள் திங்கள் முதல் சனி வரை நிகழ்த்தப்படுகிறது. ஸோ அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டே எழுதிக்கலாம். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. சரியா? இப்ப என்ன கொடுத்திருக்காங்க? நாடகம் சி வந்து செவ்வாய்க்கிழமை, சி போட்டுக்கலாமா? AFB ஒன்றன் பின் ஒன்றாக. அப்போ AFB வந்து இந்த ஆர்டர்ல தான் வரும், வேற சப்பிள் பண்ணி கூட வராதுன்னு கொடுத்துட்டாங்க. டி வந்து திங்கள் அல்லது புதன்ல கிடையாது. அப்ப இந்த இடத்துலயும் டி போட முடியாது, இந்த இடத்துலயும் டி வந்து போட முடியாது.
சரி, இவ்வளவு தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் question கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து இது மூணுமே அடுத்தடுத்து போடணும். இந்த மூணுமே இந்த இடத்துல போட்டா கண்டிப்பா டி வந்து இதை ஏதாவது ஒரு இடத்துலதான் வர மாதிரி வரும். அப்ப அதுல போட முடியாது. அப்புறம் என்ன பண்றேன், ஏ எஃப் பி இந்த ஆர்டர்ல போட்டேன் அப்படின்னா நம்மளுக்கு என்ன பண்ணலாம், இதுதான் கரெக்ட். அப்ப இதுல டி போட முடியாது, இதுலதான் டி வரும். அப்ப ஏ வந்துட்டு பி வந்துட்டு சி வந்துட்டு டி வந்துட்டு, அப்ப இந்த இடத்துல யார் வருவா, இ தான் வருவாங்க. இதுதான் வந்து கரெக்டான ஆர்டரு. இப்ப என்ன கேட்டிருக்காங்கன்னா, எந்த நாடகம் வியாழக்கிழமை? ஸோ வியாழன்ல என்ன வந்து எஃப் தான் நிகழ்த்தப்படுகிறது. அப்ப என்ன ஆன்சர் என்ன வரும், எஃப். அதுக்கு நாடகம் ஈக்கு முந்தைய தினம் நிகழ்த்தப்பட்ட நாடகம் இது. அப்ப ஈ தான் திங்கட்கிழமையே ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை தான் எந்த ஒரு நாடகமுமே கிடையாது. அப்ப என்ன வரும் அப்படின்னா நன் ஆஃப் these தான் வரும். ஸோ இப்போ ஆன்சர் வந்து இவற்றில் எதுவும் இல்லை. ஸோ அவ்வளோதான் இந்த வீக்லி டெஸ்ட்டுக்கான ஆன்சர் இதுதான். உங்களுக்கு இது புரியலை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.